மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institution, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS institution, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
2 லட்சம் சம்பாரிச்சாலும் சரி, அந்த 2 சொட்டு விந்து வந்து இந்த சாதியோட விந்து அருந்துடக்கூடாது. இதுதான் யதார்த்தமாக பார்க்குறாங்க. இது எவ்வளோ மோசமான மனநிலை புரியுதுங்களா? அவனுக்கு 2 லட்ச ரூபா சம்பளம். நீங்கள் தமிழ்நாடை தாண்டி நீங்கள் வேறு நாட்டுக்கு போயிட்டீங்கன்னு வச்சுக்கலாம், இவ்வளவு சாதிய படுகொலையோ ஆணவ படுகொலையோ நீங்கள் அங்கே பார்ப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த அளவுக்கு உட்பிரிவு சமூகங்கள்லாம் அங்கே கிடையாது.
கொலை செய்த அந்த சுபாஷினி அவங்க தம்பி தொடர்ச்சியா சமூக வலைதளங்கள்ல அருவாளோட கத்தியோட அதுக்கான புகைப்படங்களை அவர் பதிவிட்டுட்டே இருக்காரு. ஏன் இதெல்லாம் காவல்துறை கண்காணிக்கிறதே இல்லை?
எரியறதை புடிங்கிட்டா கொதிக்கிறது அடங்கிருமா இல்லையா? அவனை தூக்குனா சரியா போச்சு. அப்போ இந்த மாதிரி 10 ஊரில் எவன் இந்த மாதிரி சாதியை வச்சு பிரச்சனை பண்ணானோ அவனை தூக்குங்க. இன்ன வரைக்கும் புல்லட்டை வெட்டிட்டு சுற்றிட்டு இருக்கிறானுங்க. சின்ன பிள்ளைய ரேப் பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்கிறவன 10 நாள் கழிச்சு தான் உங்களால் வந்து தேடி பிடிக்க முடியுது. அப்படின்னும் பொழுது படித்தா வெட்டுறீங்க, குடிக்க வச்சா வெட்டுறீங்க, இந்த பக்கம் சாதியில் வெட்டுறீங்க. அப்போ இந்த மனநிலையை மாற்றுவது ஒரு ஆட்சி அதிகாரம் தான் செய்ய முடியுமே தவிர தனி மனிதன் செய்துவிட முடியாது. தன் துறைக்காக வாய் திறந்து பேச முடியாத ஒரே துறை காவல்துறை. அவங்களுடைய பிரச்சனையை அவங்களால் சரி செய்ய முடியாத சூழலில் ஒபேதி ஆர்டர்ன்ற பேரில் அவங்கள போட்டு ஆளாளுக்கு வந்து நசுக்கக்கூடிய இந்த, அதான் சொன்னேன்ல, ஆட்சி மாற்றமும் நல்ல தலைமுறை ஒரு உருவாகணும்னாக்கா நல்ல தலைவனை உருவாகணும். அந்த நல்ல தலைவனுக்கு கீழே நல்ல ஆட்சி வரும் பொழுது சமரசமே இல்லாமல் நிற்கணும். இல்லை நீ ஒரு நாள் காவல்துறை லீவ் போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க, தமிழ்நாடு சம்பிச்சு போகவும் போகாதா? எவன் வேணால் எங்கே வேணால் எந்த பிள்ளைய வேணால் தூக்குவானுங்க, வீடை போய் திருடுவானுங்க, பேங்க் அடிச்சு உடைப்பானுங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல். அப்போது ஒரு சட்டம் கடுமையாக இருக்கும் பொழுது ஒரு பயம் ஏற்படுகிறது. பிள்ளைகளை சாதிய அடிப்படையில் பார்ப்பது மட்டும் இல்லாமல் அடுத்த சாதிய தலைமுறையை உருவாக்கக்கூடிய கருவியாகத்தான் பெற்றோர்கள் பார்க்கிறார். அது ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ. ஒரு சமத்துவமான ஒரு மனநிலையை உருவாக்கக்கூடிய வேலையை அரசாங்கம் தான் செய்யணும். ஒரு கோயிலுக்குள்ளே போக முடியல ஒரு பிரச்சனைன்னு சொன்னாக்கா கோயிலை பூட்டுது ஒரு அரசாங்கம்.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X200 FE. Pre-book now.
Holidays அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
ஒரு வாரமா தமிழகத்தையே உலுக்குன வந்து திரு கவின் அவர்களுடைய ஆணவ படுகொலை. அது கிட்டத்தட்ட எல்லாருமே அதை பத்தி பேசுறாங்க. அதை பத்தின உங்க பார்வை என்ன சார்? இந்த மாதிரி தொடர்ச்சியான ஆணவ படுகொலைகள் நடந்துட்டு இருக்கு, அதை எப்படி பாக்குறீங்க?
பிள்ளைகளை சாதிய அடிப்படையில் பார்ப்பது மட்டும் இல்லாமல் அடுத்த சாதிய தலைமுறையை உருவாக்கக்கூடிய கருவியாகத்தான் பெற்றோர்கள் பார்க்கிறார்கள். அது ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ. இவன் இந்த சமூகம், இந்த சமூகத்திலிருந்து ஒரு புள்ள பிறக்கணும், இந்த சமூகம் அந்த சமூகம் சேர்த்து ஒரு புள்ள பிறந்துடக்கூடாது. அதைத்தானே யோசிக்கிறாங்க.
பேசிக் கான்செப்ட் அதுதான். இந்த சமூகம் அந்த சமூகம் கலந்து ஒரு சமூகம் உருவாயிடவே கூடாது, சாதியை ஒழிச்சிடக்கூடாது அப்படின்ற ஒரு மனப்போக்கு எப்பயுமே தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டே இருக்குனாக்கா இந்த சாதியை ஒழிப்பதற்கோ அழிப்பதற்கோ இங்கே வந்து வழிவகை இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் ஒரு சமத்துவமான ஒரு மனநிலையை உருவாக்கக்கூடிய வேலையை அரசாங்கம் தான் செய்யணும். ஒரு கோயிலுக்குள்ளே போக முடியல ஒரு பிரச்சனைன்னு சொன்னாக்கா கோயிலை பூட்டுது ஒரு அரசாங்கம். மேலுமா உங்களுக்கு தெரியும் இல்லையா? இப்போ திமுகவிடம் போயிட்டு ஐயா அந்த கோயிலில் ஒரு பிரச்சனை இருக்குது, உங்கள்கிட்ட காவல்துறை இருக்குது, கலெக்டர் இருக்கிறாங்க, அரசாங்கம் இருக்குது, படைபலம் இருக்குது, ஒட்டுமொத்தமாக இறக்கி ரெண்டு சமூகத்தையும் பேசி போதிய பாதுகாப்பை கொடுத்து கோயிலில் கூட்டு போயிருக்கணும்ல.
எவ்வளோ நாள் பாதுகாப்பு கொடுக்க முடியும் சார்? நீங்கள் பேச்சுவார்த்தை மூலமாக தானே ஒரு தீர்வு கொண்டு வர முடியும்.
அதை சார் நீங்கள் பேச்சு அந்த நீங்கள் ஒரு 10 நாளைக்கு 20 நாளைக்கு காவல்துறையை போட்டு உள்ளே கூட்டு போங்க, அதில் எவன் வந்து தேவையில்லாத பிரச்சனை பண்ணாலும் உங்களால் கண்டுபிடிச்சிட முடியும்.
ம்.
அதுக்கு தான் காவல்துறை, கியூ பிரான்ச்சு, உளவுத்துறைன்னு ஊர்பட்ட போலீஸை வச்சிருக்கிறீங்க.
ம்.
அவனை தூக்கு. எரியறதை புடிங்கிட்டா கொதிக்கிறது அடங்கிருமா இல்லையா? அவனை தூக்குனா சரியா போச்சு.
ம்.
அப்போ இந்த மாதிரி 10 ஊரில் எவன் இந்த மாதிரி சாதியை வச்சு பிரச்சனை பண்ணாலும் அவனை தூக்குங்க. இன்ன வரைக்கும் புல்லட்டை வெட்டிட்டு சுற்றிட்டு இருக்கிறானுங்க. சின்ன பிள்ளைய ரேப் பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்கிறவன 10 நாள் கழிச்சு தான் உங்களால் வந்து சேர்த்து பிடிக்க முடியுது. அப்படின்னும் பொழுது படித்தா வெட்டுறீங்க, குடிக்க வச்சா வெட்டுறீங்க, இந்த பக்கம் சாதியில் வெட்டுறீங்க. அப்போ இந்த மனநிலையை மாற்றுவது ஒரு ஆட்சி அதிகாரம் தான் செய்ய முடியுமே தவிர தனி மனிதன் செய்துவிட முடியாது.
ம்.
நீங்கள் தனி மனிதனுக்குள்ளே வந்து எப்பயுமே சாதியை புத்தி இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் எவ்வளவு தான் வந்து இணக்கமாக சமத்துவம் சமூகத்துவம் எல்லாத்தையும் நீங்கள் போதித்தாலும், நீங்கள் எல்லா விஷயத்தையும் சொன்னாலும், ஆனால் அந்த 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 மனநிலையிலேருந்து அவன் வெளியில் வரவே மாட்டான்.
ம்.
இப்போது இஸ்லாம் மார்க்கத்தில் ஒரு பழக்கம் இருக்குது. மசூதிக்கு தொழுகு போனீங்கன்னா ஆட்டோ ஓட்டுநர் அவர் முதல்ல வந்தார்னா அவர் தான் முதல் வரிசையில் நிற்கணும்.
ம்.
அந்த ஊருக்கே வந்து ராஜாவாக இருந்தாலும் சரி, நீங்கள் எம்எல்ஏ எம்பியாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியராக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்தீங்கன்னா லேட்டாக வந்தீங்கன்னா மூணாவது வருஷம்னா மூணாவது வருஷம் நின்று நிற்கணும். ஆனால் நீங்கள் நிற்கும் போது ஒரு ரிக்ஷா ஓட்டக்கூடிய நபர் வந்தால் அவர் உங்களோட தோளோட தோள் உரசி ஒன்றா தான் நிற்பார். முன்னாடி ஆட்டோ ஓட்டுநர் இருக்கார்ல, நம்மளுடைய தலை பாதத்தில் வச்சு இறைவனை வணங்கும் பொழுது அவருடைய காலு கீழே தான் இருக்கும். இது சமத்துவம். ஆனால் இந்த சமத்துவத்தை போதிச்சாலுமே உங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய உளவியல் சிக்கல் என்ன, இந்த சமத்துவத்தை எல்லாரும் ஏற்றுக்கொண்டு எல்லா மதத்தினரும் பின்பற்ற போவதில்லை.
ம்.
அப்போது இங்கே சட்டம் தான் அடுத்து கைக்கு வரணும்.
ம்.
இன்றைக்கி காவல்துறைன்னு ஒரு துறை ஃபங்க்ஷன் ஆகலைன்னு ஒரு ஸ்டேட்டஸ் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு நிலை வந்துருச்சு. ஒன்றும் இல்லை சார், நாளையோட ஊர் அழிய போகுது, உறவு அழிய போகுது, இல்லை நீ ஒரு நாள் காவல்துறை லீவ் போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க, தமிழ்நாடு சம்பிச்சு போகவும் போகாதான். எவன் வேணால் எங்கே வேணால் எந்த பிள்ளைய வேணால் தூக்குவானுங்க, வீடை போய் திருடுவானுங்க, பேங்க் அடிச்சு உடைப்பானுங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல்.
ம்.
அப்போது ஒரு சட்டம் கடுமையாக இருக்கும் பொழுது ஒரு பயம் ஏற்படுகிறது. அப்போது அந்த குற்றத்தை குறைப்பதற்கு ஒரு சட்டத்தை வைத்து தான் செய்ய முடியும் பொழுது அதைத்தான் ஒரு முதலமைச்சர் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஆனால் திமுகவில் உட்காந்துக்கிட்டு நான் என்ன சாதின்னு கேட்டு தான் கலைஞர் சீட்டே கொடுப்பாரு, இன்ன வரைக்கும் மேடையில் பேசுகிறீங்க. நாங்கள் ஆண்ட பரம்பரை. மதுரையில் ஒருத்தர் உட்காந்து பேசிட்டு இருந்தால் ஜல்லிக்கட்டு பிரச்சனை நடக்கும்பொழுது அன்றைக்கு ஒரு இளைஞன் போய் அவன் ஜல்லிக்கட்டுக்காக அவனுடைய மாடை அனுமதி நீதிமன்றத்தில் போய் அனுமதி பெற்ற பிறகும் அவனுக்கு விளையாட அனுமதி கிடைக்கப்படலை. அப்போது இவனுடைய பிள்ளை அதை என்னவாக பார்க்கும்?
ஆனா சார், அந்த பையனுமே ஒன்றும் நம்ம சொல்ற மாதிரி அவர் மேல அவ்வளோ விமர்சனம் இல்லை. நல்லா சம்பாதிக்கிறாரு, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாரு, நல்ல கம்பெனியில வேலையில இருக்காரு, ஆள் பார்க்கவும் பயங்கர ஸ்மார்ட்டா இருக்காரு. அப்படி இருந்துமே இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்காதப்பா அப்படின்னு நம்ம யதார்த்தமா ஊர் வழக்குல சொல்ற மாதிரியான எல்லா குவாலிட்டியும் அந்த பையன்கிட்ட இருக்கும்போதும் கூட இந்த மாதிரியான ஒரு கொலைகள் நடக்குதுன்னா அப்ப அந்த மனநிலை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது 2 லட்சம் சம்பாரிச்சாலும் சரி, அந்த 2 சொட்டு விந்து வந்து இந்த சாதியோட விந்து அருந்துடக்கூடாது. இதுதான் யதார்த்தமாக பார்க்குறாங்க. இது எவ்வளோ மோசமான மனநிலை புரியுதுங்களா? அவனுக்கு 2 லட்ச ரூபா சம்பளம். நீ 2 லட்சம் சம்பாரிச்சாலும் உங்கள்கிட்ட இருந்து வரக்கூடிய இந்த 2 சொட்டு விந்து என்பது என்னுடைய பிள்ளையின் பக்கம் சேர்ந்து விடக்கூடாது, இப்படி ஒரு கலப்பு நடந்து விடக்கூடாதுன்ற ஒரு மனப்போக்கு என்பது திரும்ப திரும்ப எல்லார் இடத்துலையும் அது அப்படி என்ன சொல்கிறது ஆழமாக பதிஞ்சு கிடக்கு. இதை எப்படி மாற்ற முடியும்? நீங்கள் தமிழ்நாடை தாண்டி நீங்கள் வேறு நாட்டுக்கு போயிட்டீங்கன்னு வச்சுக்கலாம், இவ்வளவு சாதிய படுகொலையோ ஆணவ படுகொலையோ நீங்கள் அங்கே பார்ப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த அளவுக்கு உட்பிரிவு சமூகங்கள்லாம் அங்கே கிடையாது. அப்போ இவ்வளோ சமூகம் இருக்கிறது, இத்தனை ஆண்டு காலம் ஆன பிறகும் இதை மாற்றக்கூடிய தலைவர்களாகத்தான் ஒவ்வொரு கட்சியினுடைய தலைவர்களும் இருக்கணும். ஆனால் இங்கே கட்சியே சாதிய பேர்னால ஆரம்பிக்கப்படுது. நல்லா புரிஞ்சுங்க.
சாதி இயக்கங்கள் வருது,
நீங்கள் திமுக அதிமுக 2 கட்சி மட்டும் இருந்தது பிறகு எதற்காக இத்தனை கட்சிகள் உருவாச்சு? முதல்ல எப்படி உருவாச்சு? அவனுக்கான அடிப்படை தேவையோ அவனுக்கான உரிமையோ நீங்கள் ஆளும் பொழுது கொடுக்கல. அப்போ என்ன பண்ணுறான்?
அவனுக்கான உரிமையை வென்றெடுத்து ஒருத்தர் பேசும்போது அவர் பின்னாடி கூட்டத்தை
எனக்கான உரிமையை வென்றெடுப்பதற்கு என் மக்களுக்காக நான் வரேன்னு சொல்லிட்டு ஒரு சாதிய பின்புலத்தில் வருது. இப்படி தான் உருவாச்சு. அப்போ அரசியல் தான் இதை உற்பத்தி பண்ணுது. அப்போ அரசியலில் ஏற்கனவே ஆளுகின்ற இந்த திமுகவோ அதிமுகவோ ஆரம்ப கட்ட காலத்தில் திமுக தான் நினச்சி திக திமுகன்னு இவர்கள் அப்போவே இதை சரி செய்திருந்தால் சரியாயிருந்திருக்கும். ஆனால் அப்போ தான் சரி செய்யலை, இப்பயாவது சரி செய்வீங்கன்னு பார்த்தா உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் அந்த நாயை தூக்கி வெளியில் போடு, நீ எஸ்சி தானே கேட்டாரா இல்லையா குரல், நீ மலமல்லும் சமூகம் கோமுத்ரா நாடாளுமன்றம் வரைக்கும் பேசுகிறீங்க உட்காந்து. அப்போது எப்படி இது மாறும்? இதை மாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் தனி மனிதனுக்கும் இருக்கிறது, ஒரு அரசாங்கத்துக்கு இருக்கணும் பொழுது அப்போ மக்களை தொலைநோக்கு பார்வையோடு சிந்திக்கணும். மக்களை வந்து தொலைநோக்கு பார்வையில் பார்க்கணும். ஒரு தலைமை ஒரு அரசாங்கம் அமைதுனாக்கா எதற்காக வந்து கூட்டாட்சி முறைன்ற ஒரு முறையை வந்து ஏற்படுத்தணும்? அதிகாரத்தில் பகிர்வுன்னு தளபதி விஜய் சொல்கிறது எதற்காகனாக்கா, இந்த அதிகார பகிர்வு கொடுக்கும் பொழுது அந்தந்த கட்சிகள் அந்தந்த நபரை சார்ந்த நபர்கள் எல்லோரும் உள்ளே வரும் பொழுது அந்தந்த சமூகத்திற்கான தலைவர்கள் ஒன்று சேரும் பொழுது எந்த சிக்கலும் இல்லாமல் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி போயிட முடியும்.
ஆனா என்னன்னா சார், மேல்மட்டத்துல தலைவர்கள் கூட்டணி உடன்பாடு தொகுதி உடன்பாடுன்னு எல்லாம் சேர்றாங்க.
ம்
ஆனா கீழ் லெவல்ல அது ரொம்ப புறையோடி போயிருக்குல்ல.
ம்
நீங்க சொல்ற மாதிரி கூட்டணி ஆச்சு அதுன்னா தலைவர்கள் சேர்ந்துப்பாங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது.
ம்
தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆனா அந்த கீழே இருக்கிறது அது அப்படியே தானே இருக்கு, அந்த அழுக்கு அப்படியே தானே இருக்கு.
காவல்துறை காவல்துறை நீங்கள் காவல்துறையை மட்டும் ஒபே தி ஆர்டர்ன்ற பேரில் நசுக்காமல் விட்டுட்டீங்கன்னு வச்சுங்களேன் சார், காவல்துறை என்னாச்சுன்னா போதும், ஒட்டுமொத்த கரப்ஷன் தூக்கிட முடியும். ஊருக்குள்ள ஒருத்தன் கஞ்சா வைக்க முடியாது, ஒரு பொம்பளை பிள்ளை மேலே கை வைக்க முடியாது, நான் தாண்டா இந்த கட்சியில் அந்த கட்சியில் ஸ்டேஷனுக்குள்ளே பஞ்சாயத்து பண்ண முடியாது, தூக்கிடுவாங்க யாராக இருந்தாலும். இங்கே உளவியலாக இன்னொரு சிக்கல் இருக்குது சார். எல்லாத்திற்கும் சங்கம் இருக்குது, காவல்துறைக்கு மட்டும் சங்கமே கிடையாது.
தன் துறைக்காக வாய் திறந்து பேச முடியாத ஒரே துறை காவல்துறை. அவங்களுடைய பிரச்சனையை அவங்களால் சரி செய்ய முடியாத சூழலில் ஒபேதி ஆர்டர்ன்ற பேரில் அவங்கள போட்டு ஆளாளுக்கு வந்து நசுக்கக்கூடிய இந்த, அதான் சொன்னல, ஆட்சி மாற்றமும் நல்ல தலைமுறை ஒரு உருவாகணும்னாக்கா நல்ல தலைவன் உருவாகணும். அந்த நல்ல தலைவனுக்கு கீழே நல்ல ஆட்சி வரும் பொழுது சமரசமே இல்லாமல் நிற்கணும்.
இதுல அந்த நேற்று அந்த பெண் பாதிக்கப்பட்ட அந்த அந்த சுபாஷினி வீடியோ வெளியிட்டிருக்கான். அந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன கேள்வி வருது? அந்த வீடியோ பார்த்தீங்களா?
சார், நீங்கள் ஒரு நொடி மிரட்டியோ இல்லை தன் தாய் தகப்பர்களை காப்பாற்ற வேண்டும் என்று கட்டாயப்படுத்தியோ இல்லை அந்த பிள்ளையை முன் வந்த கூட அந்த காணொலி போட்டிருக்கலாம். ஆனால் வாழ்நாள் முழுக்க அந்த பிள்ளைக்கான வழியை நீங்கள் விதைச்சிட்டீங்க பெற்றோர்கள். நாளைக்கு எந்த இடத்துல போய் திருமணம் செய்தாலும்
ப்ராக்டிக்கலாகவே பேசுவோம், யார் கல்யாணம் பண்ணிக்குவா? கரெக்ட்.
இல்லை யார் கல்யாணம் பண்ணிப்பான்ல, அதை விட்டுருங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, எந்த இடத்தில் திருமணம் முடித்து அந்த பிள்ளை வாழ்ந்தாலும் சாகும் வரைக்கும் அந்த ஒரு வழியை விதைச்சி விட்டீங்கல்ல, இந்த வழியை விட கொடுமையாக நீங்கள் வந்து அந்த பிள்ளைகளுக்கு எதுவுமே கொடுத்துட முடியாதுன்னும் பொழுது இந்த வலியோடு வாழ்கிறவனுக்கு தான் வலியோடைய கஷ்டம் என்னன்னு தெரியுமே தவிர கொடுத்தவனுக்கு தெரியவே தெரியாது. அதை நீங்கள் உணர தவறிட்டீங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு பிள்ளை இழந்துச்சுனாக்கா சார், அவன் வந்து அடுத்த தலைமுறையை அடுத்த தளத்துக்கு கொண்டு போகக்கூடிய பிள்ளையாக இருந்திருப்பான். புரியுதுங்களா? அவன் வந்து படித்து அவன் மேம்பட்டு அவன் சமூகத்தை கொண்டு வந்து அவனுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸையே மாற்றக்கூடிய ஒரு தளத்தில் இருக்கவனை கொண்டுட்டிங்கனாக்கா அந்த குடும்பம் மறுபடியும் நிர்கதியாக போயிடுது. இப்போ இதே தான் பிரச்சனை தான் சாராயத்துலையும் வருது. இந்த போதையில் வந்து ஒருத்தர் வந்து ஒரு தலைவனை இறந்துட்டார்னா, ஒரு குடும்பத்தின் தலைவர் இறந்துட்டார்னா, பிள்ளைகள் வறுமையின் காரணமாக கல்வியை விடுத்து தொழிலுக்காக உணவுக்காக வேறு உணவுச் சங்கிலியை நோக்கி நகரும் பொழுது எல்லாமே கொலாப்ஸ் ஆகுதுல்ல. இப்போ ரெண்டு சிக்கலையுமே எப்படி சரி செய்வது? நீங்கள் வந்து
ஆனால் சார், அந்த கொலை செய்த அந்த சுபாஷினி அவங்க தம்பி தொடர்ச்சியாக சமூக வலைதளங்கள்ல அருவாளோட கத்தியோட அதுக்கான புகைப்படங்களை அவர் பதிவிட்டுட்டே இருக்காரு. ஏன் இதெல்லாம் காவல்துறை கண்காணிக்கிறதே இல்லை? சென்னையில் ஒருத்தர் அருவாளை வச்சு கேக் வெட்டினாலோ ஒரு ஹெல்மெட் போடாம வண்டி ஓட்டினாலோ சமூக வலைதளங்கள் வரும்போது உடனே நடவடிக்கை எடுக்கப்படுது. ஆனால் இவர் தொடர்ச்சியாக அந்த வேலையை பண்ணிட்டே இருந்திருக்காரு. அருவா எல்லாமே பயமுறுத்துற ஆயுதங்களா அவர் தொடர்ச்சியாக வச்சுட்டே இருக்காரு. இந்த அது யங்ஸ்டர் கிட்ட இது எப்படி, இந்த மனநிலை எப்படி எடுத்துக்க?
லோக்கல் பொலிட்டிஷியனுடைய சப்போர்ட்ஸ், லோக்கல் பாலிடிக்ஸ், லோக்கல் சாதியை பற்றி அதுதான் இங்கே மேஜராக நீங்கள் பயன்படப்படும். நீங்கள் ட்விட்டரில் ஒரு பதிவு போட்டு அடித்து தூக்குறீங்க, அவன் அருவாளை வச்சுட்டு சுற்றி பதிவு போட்டாலோ அவன் வந்து பட்டாக்கத்தி வச்சு அடித்தாலோ எதுவுமே சில சார். அதான் திரும்ப திரும்ப இது எல்லாம் ஒரு மையப்புள்ளியில் வந்து நிற்கும். ஒரு தலைவன் சரியாக இருக்கணும். என் சமூகத்தில் எந்தெந்த பிரச்சனைகளும் முதல்ல தீர்க்கணுன்றது ஒரு தலைவன் பார்க்கணும். இதில் சாதி பிரச்சனை மிக மேஜரான பிரச்சனையாக இருக்குது, சாராய பிரச்சனை மிக மேஜரான பிரச்சனையாக ரெண்டுத்தையும் தூக்குன்றணும். காவல்துறைக்கு சமரசம் இல்லாமல் தூக்கு. அதில் எந்த காவல்துறையாவது அந்த சாதியை சேர்ந்த நபராக இருக்கிறாங்கன்னமோ அவங்கள்ட்ட அந்த வழக்கை கொடுக்காதீங்க, வேறு நபர்கிட்ட கொடுங்க. இல்லை வேறு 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 இடத்துலேருந்து ஆளை மாற்றி நீங்கள் கொடுத்து சரி செய்யணும். இது தலைவர்கள் முடிவு செய்து செய்ய வேண்டிய வேலை சார். ஆனால் இவர்களே சாதியை உருவாக்கி, இதில் அப்பாவை சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். மாஞ்சோலை அந்த இதில் வழக்கில் அவர் சொல்லியிருக்கிறது, சாதியை வைத்து கலவரம் செய்து, சாதியை வைத்து பிரிவினைவாதம் செய்து, சாதியை வைத்து பிரச்சனை செய்து கலைஞர் கருணாநிதி நிறைவர்.
அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் இன்னும் அப்படியே இருக்குது. அப்போது அரசியல் தலைவர்கள் நீங்கள் உங்கள் தேவைக்கு இங்கே சாதியை தீ போல வந்து நீங்கள் அணையாமல் பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள். ஆனால் திரும்ப போயிட்டு நான் இதுக்காக வந்து தனியாக வந்து ஒரு சட்டம் போட்டணும்னு சொல்லிட்டு மோடி அவர்களிடம் கொடுக்க போகிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார்.
பேசுறேன்.
மோடி அவர்களே பார்த்தீங்கன்னாக்க பிள்ளைகளை தள்ளி நிற்க வச்சிருந்தா எப்படி அப்படின்னு குரலி வித்தை காட்டினார்.
ம்.
அவர் மீது அந்த விமர்சனம் இருக்குது, புரியுதுங்களா? அப்போது இங்கு நீங்கள் எங்கெங்கேயோ போய் யார் யார்கிட்டயோ கேட்கறத விட இருக்கிற இடத்துல மாற்றுவதற்கான வேலையை நீங்கள் செய்யணும்னாக்கா அது நீங்கள் தான் அழுத்தத்தை கொடுக்கணும்.
ம்.
நீங்கள் அழுத்தத்தை கொடுக்கணும் அரசியல் தலைவர்கள் இல்லை, ஒரு சரியான தலைவர் வர்றதை இந்த சமூகம் கொண்டு வரணும். ஆனால் அதற்போல தான் இப்போ தளபதி விஜய் நம்ம பார்க்குறோம். ஏன்னா தளபதி விஜய் மட்டும்தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாதிய பாகுபாட்டுக்குள்ளே யாரும் பார்க்கல. பிஜேபி மட்டும்தான் ஜோசப் விஜய் ஜோசப் விஜய்னு அழுத்தி அழுத்தி சொன்னானே தவிர யாருமே விஜய் அவர்களை வந்து இந்த சாதின்னு பார்க்கவே இல்லை, இந்த சமூகம்னு பார்க்கவே இல்லை. எங்கள் அண்ணன்.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institution, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS institution, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X200 FE. Pre-book now.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number one travel brand.